நல்ல டவர் நந்துமா, நல்லா கிளீனா இருக்கா லைவு?
கிளீனாவா? கிளீனா.
நான் பூமர், நீ பூதமா? லைவ் கிளியரா இருக்கா? ஃபுல் டவர் இருக்கு இப்ப. பாரு நந்து, இப்ப இவனை திட்டினா என்ன நந்து? செம்ம திட்டு வாங்கி போறான் பாரு. இப்ப வேண்ட ஏதோ ஆரம்பிச்சுட்டாங்களா ரெண்டு பேரும் சண்டை போட, நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம். வேணும்னே சொல்றான் பாரு. Manikandan hi Manikandan, good evening. என்ன சரவணா உனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதா? ஹாய் கார்த்திகே, குட் ஈவினிங் கண்ணா, சாப்பிட்டீங்களா? அந்த பக்கம் தாடியை செம்மையா வலிக்குது. லைவ் நல்லா பெருக்கி வைங்க அக்கா, கிளியரா இருக்குமா பாரேன். அப்புறம் என்ன சொல்றான் பாத்தியா? ரேவதி அக்கா உங்களை சொல்லலை, விஜயும் பிரசாத்தும் சண்டை போட்டுக்கிறாங்க அதை சொன்னேன். அப்படியா? சாப்பிட்டேன் அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா பெருக்கி வைக்கணுமா லைவை? விஜய் இன்னைக்கு நீ கைமாவது உறுதி. இல்ல பாரு, அவன் டென்ஷன் பண்ணிட்டே இருக்கிறான் பாரு. இப்ப ரொம்ப என்னை சூடேற்றிட்டே இருக்கிறான். அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆன உன்னை பிச்சிடுவேன், பிச்சு உன்னை. ஒழுங்கா பேசு. சரண்யாவுக்கு சிரிப்பு பத்தியா? இவன் சண்டை போடுறது சரண்யாவுக்கு எவ்வளவு சிரிப்பு, எவ்வளவு ஆனந்தம், என்ன ஒரு ஆனந்தம் சரண்யாவுக்கு. எப்பா சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லிடுங்க, யார் யார் வரணுமோ வந்துடுங்க. ஏன் ஏம்மா ஏன் கோதுமை ஓகே அக்கா, அது என்ன கைமாவு புதுசா இருக்கே. ஏ பாரு நந்துமா என்னென்ன பண்றான் பாரு. கோதுமை ஓகேம்மா, அது என்ன கைமாவுங்கிறான். ஏய் எனக்கு கோவம் வந்துடும்டா, என்னைய பார்த்தா பிரசாதம் மாதிரி இருக்கான்.
அவன் என்ன உனக்கு என்ன கேட்கறான்? கோதுமை ஓட்டி கைமாவுனா என்னங்கிறான். நீ யார் போ நீ பிரசாதம்னு சொன்னா? ஏன் சேஃபியா இருக்கேனா? உனக்கு தாண்டா சொல்லுறேன், சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லிடுங்க. இன்னைக்கு ரேவதி அக்கா விஜய் விக்னேஷ் வி சரண்யா பிரசாத்தா ரொம்ப வந்து டென்ஷன் பண்றான் மயிலாட். ரொம்ப டென்ஷன் பண்றான் மயிலாட் அவன். இந்த மென்டல் பையில பாரு. என்ன நந்துமா அவனுங்களே கேட்லையா? சரி விடு, நான் பண்ணிடுறேன். விக்னேஷ் சரண்யா பிரசாத்தே நந்து, நந்து என்ற நந்தினி எப்படி? Mohanraj Vijay hi hi hi, good evening நண்பா, குட் ஈவினிங் நண்பர்களே. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு பேசுங்க, சரிங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். Vijayakumar hi hi Vijayakumar. Success ஹாய்ப்பா ஹாய்ப்பா. ஃப்ரெண்டு நான் கோவை, நீங்கள்? நாங்கள் பெரம்பலூர்ப்பா பெரம்பலூர்ப்பா. My name Revathi. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட்.